திடீரென கிடைக்கும் அன்பை நம்பி வாழ்க்கையில் வெகு தூர பயணம் செய்யாதீர்கள். பொய்யான அன்பு காரியம் முடிந்த பின் உன்னை விட்டு விலகிவிடும். உன்னிடம் அன்பாக பேசும் அனைவருமே உண்மையாக உன்மீது அன்பு வைத்திருப்பார்கள் என நினைக்காதே. அந்த போலி அன்பிற்கு பின்னால் அவர்களுக்கான தேவை உன்னிடம் இருக்கிறது என்பதை நீ மறந்து விடாதே. எந்த ஒரு உறவும் நிரந்தரமில்லை. இவ்வுலகில் அன்பானவர்களுக்காக இறங்கி போவது தவறில்லை. ஆனால் நம் அன்பு புரியாதவர்களிடம் இறங்கி போவது மிக பெரிய தவறு. நேசிக்க தெரியாத மனிதர்களிடம் நேசத்தை எதிர்பார்த்து நிற்பது முட்டாள்தனம். எவ்வளவு அன்போடு அணைத்தாலும் கத்திக்கு வெட்ட மட்டும்தான் தெரியும். அதுபோலத்தான் சில உறவுகளும் நாம் எவ்வளவுதான் அன்பாக இருந்தாலும் காயப்படுத்திவிடும். யாரிடம் வேண்டுமானாலும் இறங்கி பேசுங்கள். ஆனால் உங்களை வேண்டாம் என்று ஒதுக்குபவர்களிடம் ஒரு துளியேனும் இறங்கி போகாதீர்கள். மிகவும் நம்பிக்கை வைத்த இடத்தில்தான் மிகவும் மோசமாக அவமானப்பட்டு நிராகரிக்கப்பட்டிருப்போம். இனியாவது துரோகத்தை பரிசோதனை செய்து அன்பை விதைப்பதற்கு பழக வேண்டும். மிகவும் நம்பிக்கை வைத்த இடத்தில்தான் மிகவும் மோசமாக அவமானப்பட்டு நிராகரிக்கப்பட்டிருப்போம். இனியாவது துரோகத்தை பரிசோதனை செய்து அன்பை விதைப்போம். ஒருவரின் தேவை பூர்த்தி அடையாத போது அவரை கவனியுங்கள். அவரது உண்மையான முகம் அப்போதுதான் தெரியும். பிரிவை நினைத்து வருந்தாதீர்கள். பிரிவும் நல்லதே. பொய்யான உறவு விலகிச் செல்லும். உண்மையான உறவு எங்கிருந்தாலும் தேடி வரும். அதனால் பிரிவு என்றும் நல்லது. இங்கு பலர் நல்லவர் என்பதற்கு சாட்சி அவர்கள் செய்த எந்த தவறுக்கும் இன்னும் சாட்சி இல்லாமல் இருப்பது மட்டும்தான். அன்பிற்கு அதிகம் ஆசைப்படாதீர்கள். ஆரம்பத்தில் மனதை நிரப்பும், பின் தூக்கி வீசிவிடும். எல்லா வகையான முகமூடிகளையும் அணியத் தெரிந்தவர்களுக்கு வாழ்க்கையில் மிக அழகாக நடித்து ஜெயித்து விடுகிறார்கள். நம்மை புரியாத இடத்தில் ஒவ்வொன்றிற்கும் விளக்கம் சொல்லி புரிய வைப்பதை விட அவர்களின் புரிதல் என்னவோ அப்படியே விட்டுவிட்டு மௌனமாய் நகர்ந்து செல்வதே அப்போது சாலச் சிறந்தது. தவறான புரிதல் இருக்கும் இடத்தில் சொல்லப்படும் விளக்கமும் அர்த்தமற்றுதான் போகும். அத்தனை அன்பும் பொய்தான் என்று தெரிய வரும்போது அத்தனை நாள் பழக்கமும் அரை நொடியில் அர்த்தமற்று போகிறது. யாரிடமும் எதையும் எதிர்பார்க்காமல் இருப்பதே ஏமாற்றத்தை தவிர்ப்பதற்கான சிறந்த வழி.
துன்பம் கஷ்டமாக இருந்தாலும் சிலர் முகத்திரையை அவிழ்த்து காட்டி மீண்டும் யாரையும் நம்பாதே என்று அறிவுரையை வழங்கிவிட்டுதான் செல்லும்.
வாழ்க்கைக்கு தேவையான அறிவுரைகள் உங்கள் மனதில் நல்ல சிந்தனைகளை விதைக்க உதவியாக இருக்கும். ஆனால் அதை வளர்க்க வேண்டியது உங்களது கைகளில் இருக்கிறது. நமக்கு கிடைத்ததை அனுபவிக்கவும் கிடைக்காததை பார்த்து ரசிக்கவும் கற்றுக்கொண்டால் எதிலும் துன்பமில்லாமல் இன்பமாக நம் வாழ்க்கை நகரும். உழைத்து பெற வேண்டியது வருமானம். ஆனால் உணர்ந்தால் மட்டுமே தன்மானத்தை பெற முடியும். உங்கள் கவனமே உங்களுக்கான வெற்றியை தக்க வைக்கும். மனதில் கவலை கொண்டு இருந்தால் அதுவே உங்களின் வெற்றியை தோல்வியாக மாற்றிவிடும். உங்களிடம் பணம் இருந்தால் 4 பேரையாவது சிரிக்க வையுங்கள். கல்வி இருந்தால் 10 பேரையாவது சிந்திக்க வையுங்கள். அதுவே நீங்கள் பெற்ற செல்வத்தின் பயன். உங்களுக்காக ஒருவன் வாழ்ந்தான் என்று நீங்கள் பெருமை கொள்வதை விட உங்களால் ஒருவன் வாழ்ந்தான் என்று பெருமைப்படும்படி வாழ்ந்து காட்டுங்கள். நீங்கள் ஏதோ ஒன்றை பேசப் போகிறீர்கள் என்றால் பயப்படாமல் பேசுங்கள். ஒருவேளை உங்கள் மனதினுள் பயம் இருந்தால் அதை எப்பொழுதுமே பேசாதீர்கள். ஒருவன் வெற்றி பெற வேண்டுமானால் சில நேரங்களில் முட்டாளை போல நடிக்க வேண்டும். ஆனால் அறிவோடுதான் இருக்க வேண்டும். நீங்கள் ஓடுவதாக இருந்தால் வெறி கொண்டு துரத்தி கொண்டோடுங்கள். நிற்பதாக இருந்தால் தைரியமாக எதிர்த்து நில்லுங்கள். நல்லவைகள் ஆரம்பத்தில் நரகமாக தோன்றும், முடிவில் சொர்க்கமாக மாறும். தீயவைகள் முதலில் சொர்க்கமாக தோன்றும், இறுதியில் நரகமாகிவிடும். பார்க்க கண்களை கொடுத்த இறைவன் சிலவற்றை பாராதிருக்க இமைகளையும் கொடுத்திருக்கிறான். இரண்டையும் சரியான நேரத்தில் பயன்படுத்துபவனே புத்திசாலி. சோதனைகள் எந்த அளவிற்கு கடினமாக இருக்கின்றதோ அதற்குரிய பலனும் அந்த அளவிற்கு அதிகமாக இருக்கும். எழுந்து நடந்தால் இமயமலையும் நமக்கு வழி கொடுக்கும். உறங்கி கிடந்தால் சிலந்தி வலையும் நம்மை சிறைபிடிக்கும். அறியாமையுடன் 100 நாட்கள் வாழ்வதை விட அறிவுடன் ஒரு நாள் வாழ்வது மேல். தெளிவான மனங்களை கலங்க வைப்பது எளிது. கலங்கிய மனதை தெளிவுபடுத்துவது மிகவும் கடினம். அதற்கான காலம் வரும் வரை காத்திருந்துதான் ஆக வேண்டும். புகழ்ச்சி சிலருக்கு ஒரு ஆபத்தான கருவி. நல்லவனை மேலும் நல்லவனாக மாற்றும், கெட்டவனை மேலும் கெட்டவனாக மாற்றும். அழகாய் அமைவதெல்லாம் வாழ்க்கை இல்லை, அமைவதையெல்லாம் அழகாய் மாற்றுவதே வாழ்க்கை. கடந்து சென்றவையெல்லாம் பாதைகள் அல்ல, நாம் கற்றுக்கொண்ட பாடங்கள். அதை பயன்படுத்தி முன்னேற தொடங்குங்கள். உங்கள் மனதை காயப்படுத்தியவர்களுக்கு நன்றி சொல்லுங்கள். அழகிய வாழ்க்கைக்கான வழி, சில நேரங்களில் அழுது விடுங்கள். அழுவதால் கண்கள் சுத்தமாகும், கண் பார்வை தெளிவாகும், மன அழுத்தம் குறையும், அவமானத்தின் வலி தீரும். எந்த இடத்திலும் எப்பொழுதும் நீங்கள் யாருக்கும் தாழ்ந்தவரில்லை. எப்போதும் உங்களை உயர்ந்த இடத்திலேயே வைத்துக் கொள்ளுங்கள்.
வாழ்க்கைக்கு தேவையான தத்துவங்கள் காதுகளோடு நின்றுவிடாமல் ஆழ்மனதில் இறங்க வேண்டும். உங்கள் வாழ்க்கைக்கு தேவையான தத்துவங்களை சில நேரங்களில் சில சூழ்நிலைகளில் உங்கள் மனமே உங்களுக்கு தெளிவாக கூறிவிடும். மனதில் வலிமையான எண்ணங்களை வளர்க்க அது மட்டுமே உதவியாக இருக்கும். உங்களைப் போல ஒருவரை காண்பது என்பது முடியாத ஒன்று. இருந்தும் நீங்கள் ஏன் வேறு ஒருவரைப் போல வாழ நினைக்கிறீர்கள்? மற்றவர்களைப் போல பிரதிபலிக்க ஒருபோதும் முயற்சி செய்யாதீர்கள். நீங்கள் எப்பொழுதும் நீங்களாகவே இருங்கள். உங்களுக்கென்று ஒரு தனித்துவம் உண்டு. அந்த தனித்துவத்தை எந்த சந்தர்ப்பத்திலும் இழக்காதீர்கள். உங்களை நீங்களே நேசியுங்கள். மற்றவர்கள் உங்களை வெறுத்தாலும் உங்களது தனித்துவத்தை நீங்கள் நேசியுங்கள். அவமானத்திற்கு இரண்டு குணங்கள் உண்டு. கோழையை தற்கொலை செய்ய வைக்கின்றது, வீரனை வாழ்ந்து காட்ட வைக்கின்றது. மற்றவர்களால் நீங்கள் அவமானம் செய்யப்படும் போது துவண்டு நின்று விடாதீர்கள். உங்களுக்கான தகுதியை உயர்த்துவதற்கான கடுமையான முயற்சி செய்யுங்கள். கடுமையாக உழைத்து கொண்டே இருங்கள். உங்களை அவமானம் செய்தவர்கள் ஒரு நாள் உங்கள் முன் கை கட்டி நிற்பார்கள். வருமானமில்லா வாழ்க்கையை விட தன்மானமில்லா வாழ்க்கையே அவமானம். உங்களுக்கென்று ஒரு தன்மானம் எப்போதும் இருக்க வேண்டும். அது மற்றவர்களால் திமிரு என பார்க்கப்பட்டாலும் அந்த தன்மானத்திலிருந்து எப்போதும் விலகாதீர்கள். வறுமை உங்களை வாட்டினாலும் தன்மானத்தோடு வாழ பழகிக் கொள்ளுங்கள். உங்களின் தனித்துவமே உங்களை செல்வந்தராக்கும். கோபத்தில் எது கிடைத்தாலும் வீசி எறிய எல்லோராலும் முடியும். ஆனால் அந்த கோபத்தை வீசி எறிய ஒரு சிலரால் தான் முடிகின்றது. உங்கள் கோபம் உங்களை கட்டுப்படுத்த ஒருபோதும் அனுமதிக்காதீர்கள். கோபத்தை கட்டுப்படுத்த பழகிக் கொள்ளுங்கள். எவன் ஒருவனால் கோபத்தை கட்டுப்படுத்த முடிகிறதோ அவன் ஒருவனே வாழ்க்கையில் சிறப்பான வெற்றிகளை பெற்றுக்கொள்கிறான். நான் என்கிற அகம்பாவம், அவனா என்கிற பொறாமை, எனக்கு என்கிற பேராசை, இவை எப்பொழுதும் ஒரு மனிதனை வாழ வைப்பதில்லை. அகம்பாவம், பொறாமை மற்றும் பேராசை இவை மூன்றும் உங்களை தொற்றிக்கொள்ளாமல் பார்த்து கொள்ளுங்கள். இவை மூன்றும் நோய்களை விட மிகவும் ஆபத்தானவை. உங்கள் வாழ்வில் வரும் சிக்கல்களை கடக்கும்போது சிரித்துக்கொண்டே கடக்க முடிந்தால் உலகில் உங்களை விட வலிமையானவர் யாரும் இல்லை. உலகில் அனைவருக்கும் பிரச்சனைகள், துன்பங்கள் இருக்கின்றன. எப்போதும் சந்தோஷமாக இருப்பவர் இந்த உலகில் யாரும் இல்லை. உங்கள் துன்பங்களை நீங்கள் கடக்கும்போது சிரித்துக்கொண்டே மன வலிமையோடு கடந்து செல்லுங்கள். மனம் விட்டு பேசுங்கள், அன்பு பெருகும். உங்கள் அன்புக்குரியவர்களிடம் உங்கள் ஈகோவை கைவிட்டு மனதில் உள்ளதை வெளிப்படையாக பேசுங்கள். அவர்களுக்கு தெரியாததை அன்பாக புரிய வையுங்கள். அன்பும் பிணைப்பும் பெருகும். நீங்கள் பலவீனமானவர்கள் என்று எண்ணுவது உங்களை முட்டாளாக காட்டும். நீங்கள் ஒருபோதும் பலவீனம் கிடையாது. நீங்கள் உங்களை எப்படி நினைக்கிறீர்களோ அப்படியே மாறுகிறீர்கள். உங்களை நீங்களே வீரன், வலிமையானவன் என்று நினைத்தால் நீங்கள் அப்படியே மாறிவிடுவீர்கள்.
உனக்கு தேவையான அனைத்து திறமையும் தகுதியும் உனக்குள்ளே இருக்கின்றது. ஏனென்றால் நீங்கள் வலிமையானவர். வாழ்க்கையில் வேகமாக முன்னேறவில்லை என்று வருத்தப்படாதீர்கள். பின்வாங்காமல் செல்கிறோம் என்பதை நினைத்து சந்தோஷப்படுங்கள். கோழைதான் தோல்வியைக் கண்டு பின்வாங்குவான். வீரன் தோல்வியைக் கண்டு அச்சம் கொள்வதுமில்லை, பின்வாங்குவதுமில்லை. தோல்வி உங்களை துரத்தினால் நீங்கள் ஓடிக்கொண்டே இருங்கள். தோல்வியே களைப்படைந்து நிற்கும் வரை நிறுத்தாதீர்கள்.
உன்னை பற்றி முழுமையாய் உனக்கு மட்டுமே தெரியும். உன் காதில் விழும் பல கருத்துகளுக்கெல்லாம் செவிசாய்த்து கவலை கொள்ளாதே. வாழ்க்கை என்பது முள் இல்லாத கடிகாரம் போன்றது. அது நின்றாலும் பயன் இல்லை, ஓடினாலும் பயன் இல்லை. புரிந்தவன் பிழைப்பான். பலரின் காயங்களுக்கு கண்ணீர் மருந்து, சிலரின் காயங்களுக்கு பிரிவு மருந்து. ஆனால் அனைத்து காயங்களுக்கும் சிறந்த மருந்து அமைதி மட்டுமே. பெரும்பாலும் நிஜங்களை விட கற்பனைகள்தான் ஒரு மனிதனுக்கு அதிக மகிழ்ச்சியை ஏற்படுத்துகிறது. அதனால்தானோ என்னவோ நாம் கற்பனையை நினைக்காமல் இருக்க முடியவில்லை. எதையும் எதிர்பார்த்து ஏமாந்து போகாதீர்கள். உழைப்பில் உறுதியுடன் இருந்தால் உயர்வை நெருங்க முடியும். நிச்சயம் வெற்றி கிடைக்கும். எந்த ஒரு பெரிய காரியமும் திடமான ஆர்வம் இல்லாமல் ஒருபோதும் சாதிக்க முடியாது. உலகின் விலை மதிப்பு மிக்க பொக்கிஷம் நீ சேர்த்து வைத்திருக்கும் பொன்னோ பொருளோ அல்ல. உன்மீது கடைசி வரை பாசம் கொள்ளும் சில முத்தான உறவுகள் மட்டும்தான். நாம் செய்யும் காரியங்கள் அனைத்துமே சுலபமாக அமைவது இல்லை. ஆனால் இடைவிடாத முயற்சியோடு செய்யும்போது அது சாத்தியமாகிறது. உலகின் சிறந்த நண்பன் கண்ணாடி மட்டும்தான். நாம் எதை காட்டினாலும் நமக்கு சிரிப்பான முகத்தை மட்டுமே காட்டும். சிந்தனையும் செயலும் ஒன்றாகிவிட்டால் வாழ்க்கையில் வெற்றியை எளிதில் பெற்றுவிடலாம். வாழ்க்கையில் எல்லாவற்றையும் செய்து முடிக்க வேண்டுமே என்று நினைப்பவன் எதையுமே செய்து முடிக்க மாட்டான். அன்பு நிறைந்த பெண்ணிடம் காதல் கொள்வது ஒரு மனிதனை மறுபடியும் மனிதனாக்குகிறது. நாம் எப்போதும் அடுத்தவர்களை பற்றி எடை போட்ட வண்ணம் இருப்பதால் நம்மையும் பிறர் எடை போடுவார்கள் என்பதை நினைத்து பார்ப்பதில்லை. தெரிந்தே எதையும் வீணாக்கும் பழக்கம் விரைவில் அதை தேடி அலைய வைக்கும். நம் மனதை உடைத்தெறிந்த நாட்கள்தான் உண்மையில் நம்மை உருவாக்கிய நாட்கள். சிந்திக்க தெரிந்தவனுக்கு ஆலோசனை தேவையில்லை. துன்பங்களை சந்திக்க தெரிந்தவனுக்கு வாழ்க்கையில் தோல்வியே இல்லை.
பலவீனமாக இருப்பவர்கள் பிறரை மன்னிக்க மாட்டார்கள். மன்னிப்பு என்பது மன வலிமை உடையோரின் குணம். நீ யாராக இருந்தாலும் பரவாயில்லை. நீ எண்ணுவது விண்மீனாக இருந்தாலும் உன் உழைப்பால் நீ எண்ணியது உன்னை வந்து சேரும். நீ நீயாக இரு. சிக்கல்களை எதிர்கொள்ளும் போதுதான் துணிவும் திறமைகளும் கூடவே வெளிப்படுகின்றன. செல்வம் மனித உடலின் உறுப்பை போன்றது. சரியான வழியில் பயன்படுத்துங்கள். இல்லை எனில் உறுப்பு மெல்ல மெல்ல செயலிழந்துவிடும். மௌனமும் சிரிப்பும் மிகவும் சக்தி வாய்ந்தவை. மௌனம் நிறைய பிரச்சனைகளை குறைக்கும். சிரிப்பு நிறைய பிரச்சனைகளை தீர்த்துவிடும். தேவையில்லாதவர்களிடமும் தகுதி இல்லாதவர்களிடமும் நாம் யார் என்பதை நிரூபிக்காமல் இருப்பதே சிறந்த புத்திசாலித்தனம். தப்போ சரியோ மனதில் பட்டதை உடனே சொல்பவர்களின் மனதில் எப்போதும் வஞ்சனை எண்ணம் இருப்பதில்லை. திடீரென கிடைக்கும் அன்பை நம்பி வாழ்க்கையில் வெகு தூர பயணம் செய்யாதீர்கள். பொய்யான அன்பு காரியம் முடிந்த பின் உன்னை விட்டு விலகிவிடும். உன்னிடம் அன்பாக பேசும் அனைவருமே உண்மையாக உன்மீது அன்பு வைத்திருப்பார்கள் என நினைக்காதே. அந்த போலி அன்பிற்கு பின்னால் அவர்களுக்கான தேவை உன்னிடம் இருக்கிறது என்பதை நீ மறந்து விடாதே. எந்த ஒரு உறவும் நிரந்தரமில்லை. இவ்வுலகில் அன்பானவர்களுக்காக இறங்கி போவது தவறில்லை. ஆனால் நம் அன்பு புரியாதவர்களிடம் இறங்கி போவது மிக பெரிய தவறு. நேசிக்கத் தெரியாத மனிதர்களிடம் நேசத்தை எதிர்பார்த்து நிற்பது முட்டாள்தனம். எவ்வளவு அன்போடு அணைத்தாலும் கத்திக்கு வெட்ட மட்டும்தான் தெரியும். அதுபோலத்தான் சில உறவுகளும் நாம் எவ்வளவுதான் அன்பாக இருந்தாலும் காயப்படுத்திவிடும். யாரிடம் வேண்டுமானாலும் இறங்கி பேசுங்கள். ஆனால் உங்களை வேண்டாம் என்று ஒதுக்குபவர்களிடம் ஒரு துளியேனும் இறங்கி போகாதீர்கள். மிகவும் நம்பிக்கை வைத்த இடத்தில்தான் மிகவும் மோசமாக அவமானப்பட்டு நிராகரிக்கப்பட்டிருப்போம். இனியாவது துரோகத்தை பரிசோதனை செய்து அன்பை விதைப்பதற்கு பழக வேண்டும். மிகவும் நம்பிக்கை வைத்த இடத்தில்தான் மிகவும் மோசமாக அவமானப்பட்டு நிராகரிக்கப்பட்டிருப்போம். இனியாவது துரோகத்தை பரிசோதனை செய்து அன்பை விதைப்போம். ஒருவரின் தேவை பூர்த்தி அடையாத போது அவரை கவனியுங்கள். அவரது உண்மையான முகம் அப்போதுதான் தெரியும்.
பிரிவை நினைத்து வருந்தாதீர்கள், பிரிவும் நல்லதே. பொய்யான உறவு விலகிச் செல்லும், உண்மையான உறவு எங்கிருந்தாலும் தேடி வரும். அதனால் பிரிவு என்றும் நல்லது. இங்கு பலர் நல்லவர் என்பதற்கு சாட்சி அவர்கள் செய்த எந்த தவறுக்கும் இன்னும் சாட்சி இல்லாமல் இருப்பது மட்டும்தான். அன்பிற்கு அதிகம் ஆசைப்படாதீர்கள். ஆரம்பத்தில் மனதை நிரப்பும், பின் தூக்கி வீசிவிடும். எல்லா வகையான முகமூடிகளையும் அணியத் தெரிந்தவர்களுக்கு வாழ்க்கையில் மிக அழகாக நடித்து ஜெயித்து விடுகிறார்கள். நம்மை புரியாத இடத்தில் ஒவ்வொன்றிற்கும் விளக்கம் சொல்லி புரிய வைப்பதை விட அவர்களின் புரிதல் என்னவோ அப்படியே விட்டுவிட்டு மௌனமாய் நகர்ந்து செல்வதே அப்போது சாலச் சிறந்தது. தவறான புரிதல் இருக்கும் இடத்தில் சொல்லப்படும் விளக்கமும் அர்த்தமற்றுதான் போகும். அத்தனை அன்பும் பொய்தான் என்று தெரிய வரும்போது அத்தனை நாள் பழக்கமும் அரை நொடியில் அர்த்தமற்று போகிறது. யாரிடமும் எதையும் எதிர்பார்க்காமல் இருப்பதே ஏமாற்றத்தை தவிர்ப்பதற்கான சிறந்த வழி. துன்பம் கஷ்டமாக இருந்தாலும் சிலர் முகத்திரையை அவிழ்த்து காட்டி மீண்டும் யாரையும் நம்பாதே என்று அறிவுரையை வழங்கிவிட்டுதான் செல்லும்.
வாழ்க்கைக்கு தேவையான அறிவுரைகள் உங்கள் மனதில் நல்ல சிந்தனைகளை விதைக்க உதவியாக இருக்கும். ஆனால் அதை வளர்க்க வேண்டியது உங்களது கைகளில் இருக்கிறது. நமக்கு கிடைத்ததை அனுபவிக்கவும் கிடைக்காததை பார்த்து ரசிக்கவும் கற்றுக்கொண்டால் எதிலும் துன்பமில்லாமல் இன்பமாக நம் வாழ்க்கை நகரும். உழைத்து பெற வேண்டியது வருமானம். ஆனால் உணர்ந்தால் மட்டுமே தன்மானத்தை பெற முடியும். உங்கள் கவனமே உங்களுக்கான வெற்றியை தக்க வைக்கும். மனதில் கவலை கொண்டு இருந்தால் அதுவே உங்களின் வெற்றியை தோல்வியாக மாற்றிவிடும். உங்களிடம் பணம் இருந்தால் 4 பேரையாவது சிரிக்க வையுங்கள். கல்வி இருந்தால் 10 பேரையாவது சிந்திக்க வையுங்கள். அதுவே நீங்கள் பெற்ற செல்வத்தின் பயன். உங்களுக்காக ஒருவன் வாழ்ந்தான் என்று நீங்கள் பெருமை கொள்வதை விட உங்களால் ஒருவன் வாழ்ந்தான் என்று பெருமைப்படும்படி வாழ்ந்து காட்டுங்கள். நீங்கள் ஏதோ ஒன்றை பேசப் போகிறீர்கள் என்றால் பயப்படாமல் பேசுங்கள். ஒருவேளை உங்கள் மனதினுள் பயம் இருந்தால் அதை எப்பொழுதுமே பேசாதீர்கள். ஒருவன் வெற்றி பெற வேண்டுமானால் சில நேரங்களில் முட்டாளை போல நடிக்க வேண்டும். ஆனால் அறிவோடுதான் இருக்க வேண்டும். நீங்கள் ஓடுவதாக இருந்தால் வெறி கொண்டு துரத்தி கொண்டோடுங்கள். நிற்பதாக இருந்தால் தைரியமாக எதிர்த்து நில்லுங்கள். நல்லவைகள் ஆரம்பத்தில் நரகமாக தோன்றும், முடிவில் சொர்க்கமாக மாறும். தீயவைகள் முதலில் சொர்க்கமாக தோன்றும், இறுதியில் நரகமாகிவிடும்.
பார்க்க கண்களை கொடுத்த இறைவன் சிலவற்றை பாராதிருக்க இமைகளையும் கொடுத்திருக்கிறான். இரண்டையும் சரியான நேரத்தில் பயன்படுத்துபவனே புத்திசாலி. சோதனைகள் எந்த அளவிற்கு கடினமாக இருக்கின்றதோ அதற்குரிய பலனும் அந்த அளவிற்கு அதிகமாக இருக்கும். எழுந்து நடந்தால் இமயமலையும் நமக்கு வழி கொடுக்கும். உறங்கிக் கிடந்தால் சிலந்தி வலையும் நம்மை சிறைபிடிக்கும். அறியாமையுடன் 100 நாட்கள் வாழ்வதை விட அறிவுடன் ஒரு நாள் வாழ்வது மேல். தெளிவான மனங்களை கலங்க வைப்பது எளிது. கலங்கிய மனதை தெளிவுபடுத்துவது மிகவும் கடினம். அதற்கான காலம் வரும் வரை காத்திருந்துதான் ஆக வேண்டும். புகழ்ச்சி சிலருக்கு ஒரு ஆபத்தான கருவி. நல்லவனை மேலும் நல்லவனாக மாற்றும், கெட்டவனை மேலும் கெட்டவனாக மாற்றும். அழகாய் அமைவதெல்லாம் வாழ்க்கை இல்லை, அமைவதையெல்லாம் அழகாய் மாற்றுவதே வாழ்க்கை. கடந்து சென்றவையெல்லாம் பாதைகள் அல்ல, நாம் கற்றுக்கொண்ட பாடங்கள். அதை பயன்படுத்தி முன்னேற தொடங்குங்கள். உங்கள் மனதை காயப்படுத்தியவர்களுக்கு நன்றி சொல்லுங்கள். அழகிய வாழ்க்கைக்கான வழி, சில நேரங்களில் அழுது விடுங்கள். அழுவதால் கண்கள் சுத்தமாகும், கண் பார்வை தெளிவாகும், மன அழுத்தம் குறையும், அவமானத்தின் வலி தீரும். எந்த இடத்திலும் எப்பொழுதும் நீங்கள் யாருக்கும் தாழ்ந்தவரில்லை. எப்போதும் உங்களை உயர்ந்த இடத்திலேயே வைத்துக் கொள்ளுங்கள். வாழ்க்கைக்கு தேவையான தத்துவங்கள் காதுகளோடு நின்றுவிடாமல் ஆழ்மனதில் இறங்க வேண்டும். உங்கள் வாழ்க்கைக்கு தேவையான தத்துவங்களை சில நேரங்களில் சில சூழ்நிலைகளில் உங்கள் மனமே உங்களுக்கு தெளிவாக கூறிவிடும். மனதில் வலிமையான எண்ணங்களை வளர்க்க அது மட்டுமே உதவியாக இருக்கும். உங்களைப் போல ஒருவரை காண்பது என்பது முடியாத ஒன்று. இருந்தும் நீங்கள் ஏன் வேறு ஒருவரைப் போல வாழ நினைக்கிறீர்கள்? மற்றவர்களைப் போல பிரதிபலிக்க ஒருபோதும் முயற்சி செய்யாதீர்கள். நீங்கள் எப்பொழுதும் நீங்களாகவே இருங்கள். உங்களுக்கென்று ஒரு தனித்துவம் உண்டு. அந்த தனித்துவத்தை எந்த சந்தர்ப்பத்திலும் இழக்காதீர்கள். உங்களை நீங்களே நேசியுங்கள். மற்றவர்கள் உங்களை வெறுத்தாலும் உங்களது தனித்துவத்தை நீங்கள் நேசியுங்கள். அவமானத்திற்கு 2 குணங்கள் உண்டு. கோழையை தற்கொலை செய்ய வைக்கின்றது, வீரனை வாழ்ந்து காட்ட வைக்கின்றது. மற்றவர்களால் நீங்கள் அவமானம் செய்யப்படும் போது துவண்டு நின்று விடாதீர்கள். உங்களுக்கான தகுதியை உயர்த்துவதற்கான கடுமையான முயற்சி செய்யுங்கள். கடுமையாக உழைத்து கொண்டே இருங்கள். உங்களை அவமானம் செய்தவர்கள் ஒரு நாள் உங்கள் முன் கை கட்டி நிற்பார்கள். வருமானமில்லா வாழ்க்கையை விட தன்மானமில்லா வாழ்க்கையே அவமானம். உங்களுக்கென்று ஒரு தன்மானம் எப்போதும் இருக்க வேண்டும். அது மற்றவர்களால் திமிரு என பார்க்கப்பட்டாலும் அந்த தன்மானத்திலிருந்து எப்போதும் விலகாதீர்கள். வறுமை உங்களை வாட்டினாலும் தன்மானத்தோடு வாழ பழகிக் கொள்ளுங்கள். உங்களின் தனித்துவமே உங்களை செல்வந்தராக்கும். கோபத்தில் எது கிடைத்தாலும் வீசி எறிய எல்லோராலும் முடியும். ஆனால் அந்த கோபத்தை வீசி எறிய ஒரு சிலரால் தான் முடிகின்றது. உங்கள் கோபம் உங்களை கட்டுப்படுத்த ஒருபோதும் அனுமதிக்காதீர்கள். கோபத்தை கட்டுப்படுத்த பழகிக் கொள்ளுங்கள்.
எவன் ஒருவனால் கோபத்தை கட்டுப்படுத்த முடிகிறதோ அவன் ஒருவனே வாழ்க்கையில் சிறப்பான வெற்றிகளை பெற்றுக்கொள்கிறான். நான் என்கிற அகம்பாவம், அவனா என்கிற பொறாமை, எனக்கு என்கிற பேராசை, இவை எப்பொழுதும் ஒரு மனிதனை வாழ வைப்பதில்லை. அகம்பாவம், பொறாமை மற்றும் பேராசை இவை மூன்றும் உங்களை தொற்றிக்கொள்ளாமல் பார்த்து கொள்ளுங்கள். இவை மூன்றும் நோய்களை விட மிகவும் ஆபத்தானவை. உங்கள் வாழ்வில் வரும் சிக்கல்களை கடக்கும்போது சிரித்துக்கொண்டே கடக்க முடிந்தால் உலகில் உங்களை விட வலிமையானவர் யாரும் இல்லை. உலகில் அனைவருக்கும் பிரச்சனைகள், துன்பங்கள் இருக்கின்றன. எப்போதும் சந்தோஷமாக இருப்பவர் இந்த உலகில் யாரும் இல்லை. உங்கள் துன்பங்களை நீங்கள் கடக்கும்போது சிரித்துக்கொண்டே மன வலிமையோடு கடந்து செல்லுங்கள். மனம் விட்டு பேசுங்கள், அன்பு பெருகும். உங்கள் அன்புக்குரியவர்களிடம் உங்கள் ஈகோவை கைவிட்டு மனதில் உள்ளதை வெளிப்படையாக பேசுங்கள். அவர்களுக்கு தெரியாததை அன்பாக புரிய வையுங்கள். அன்பும் பிணைப்பும் பெருகும். நீங்கள் பலவீனமானவர்கள் என்று எண்ணுவது உங்களை முட்டாளாக காட்டும். நீங்கள் ஒருபோதும் பலவீனம் கிடையாது. நீங்கள் உங்களை எப்படி நினைக்கிறீர்களோ அப்படியே மாறுகிறீர்கள். உங்களை நீங்களே வீரன், வலிமையானவன் என்று நினைத்தால் நீங்கள் அப்படியே மாறிவிடுவீர்கள். உனக்கு தேவையான அனைத்து திறமையும் தகுதியும் உனக்குள்ளே இருக்கின்றது. ஏனென்றால் நீங்கள் வலிமையானவர். வாழ்க்கையில் வேகமாக முன்னேறவில்லை என்று வருத்தப்படாதீர்கள். பின்வாங்காமல் செல்கிறோம் என்பதை நினைத்து சந்தோஷப்படுங்கள். கோழைதான் தோல்வியை கண்டு பின்வாங்குவான். வீரன் தோல்வியை கண்டு அச்சம் கொள்வதுமில்லை, பின்வாங்குவதுமில்லை. தோல்வி உங்களை துரத்தினால் நீங்கள் ஓடிக்கொண்டே இருங்கள். தோல்வியே களைப்படைந்து நிற்கும் வரை நிறுத்தாதீர்கள்.
உன்னை பற்றி முழுமையாய் உனக்கு மட்டுமே தெரியும். உன் காதில் விழும் பல கருத்துகளுக்கெல்லாம் செவிசாய்த்து கவலை கொள்ளாதே. வாழ்க்கை என்பது முள் இல்லாத கடிகாரம் போன்றது. அது நின்றாலும் பயன் இல்லை, ஓடினாலும் பயன் இல்லை. புரிந்தவன் பிழைப்பான். பலரின் காயங்களுக்கு கண்ணீர் மருந்து, சிலரின் காயங்களுக்கு பிரிவு மருந்து. ஆனால் அனைத்து காயங்களுக்கும் சிறந்த மருந்து அமைதி மட்டுமே. பெரும்பாலும் நிஜங்களை விட கற்பனைகள்தான் ஒரு மனிதனுக்கு அதிக மகிழ்ச்சியை ஏற்படுத்துகிறது. அதனால்தானோ என்னவோ நாம் கற்பனையை நினைக்காமல் இருக்க முடியவில்லை. எதையும் எதிர்பார்த்து ஏமாந்து போகாதீர்கள். உழைப்பில் உறுதியுடன் இருந்தால் உயர்வை நெருங்க முடியும். நிச்சயம் வெற்றி கிடைக்கும். எந்த ஒரு பெரிய காரியமும் திடமான ஆர்வம் இல்லாமல் ஒருபோதும் சாதிக்க முடியாது.
உலகின் விலை மதிப்பு மிக்க பொக்கிஷம் நீ சேர்த்து வைத்திருக்கும் பொன்னோ பொருளோ அல்ல. உன்மீது கடைசி வரை பாசம் கொள்ளும் சில முத்தான உறவுகள் மட்டும்தான். நாம் செய்யும் காரியங்கள் அனைத்துமே சுலபமாக அமைவது இல்லை. ஆனால் இடைவிடாத முயற்சியோடு செய்யும்போது அது சாத்தியமாகிறது. உலகின் சிறந்த நண்பன் கண்ணாடி மட்டும்தான். நாம் எதை காட்டினாலும் நமக்கு சிரிப்பான முகத்தை மட்டுமே காட்டும். சிந்தனையும் செயலும் ஒன்றாகிவிட்டால் வாழ்க்கையில் வெற்றியை எளிதில் பெற்றுவிடலாம். வாழ்க்கையில் எல்லாவற்றையும் செய்து முடிக்க வேண்டுமே என்று நினைப்பவன் எதையுமே செய்து முடிக்க மாட்டான். அன்பு நிறைந்த பெண்ணிடம் காதல் கொள்வது ஒரு மனிதனை மறுபடியும் மனிதனாக்குகிறது. நாம் எப்போதும் அடுத்தவர்களை பற்றி எடை போட்ட வண்ணம் இருப்பதால் நம்மையும் பிறர் எடை போடுவார்கள் என்பதை நினைத்து பார்ப்பதில்லை. தெரிந்தே எதையும் வீணாக்கும் பழக்கம் விரைவில் அதை தேடி அலைய வைக்கும். நம் மனதை உடைத்தெறிந்த நாட்கள்தான் உண்மையில் நம்மை உருவாக்கிய நாட்கள். சிந்திக்க தெரிந்தவனுக்கு ஆலோசனை தேவையில்லை. துன்பங்களை சந்திக்க தெரிந்தவனுக்கு வாழ்க்கையில் தோல்வியே இல்லை. பலவீனமாக இருப்பவர்கள் பிறரை மன்னிக்க மாட்டார்கள். மன்னிப்பு என்பது மன வலிமை உடையோரின் குணம். நீ யாராக இருந்தாலும் பரவாயில்லை. நீ எண்ணுவது விண்மீனாக இருந்தாலும் உன் உழைப்பால் நீ எண்ணியது உன்னை வந்து சேரும். நீ நீயாக இரு. சிக்கல்களை எதிர்கொள்ளும் போதுதான் துணிவும் திறமைகளும் கூடவே வெளிப்படுகின்றன. செல்வம் மனித உடலின் உறுப்பை போன்றது. சரியான வழியில் பயன்படுத்துங்கள். இல்லை எனில் உறுப்பு மெல்ல மெல்ல செயலிழந்துவிடும். மௌனமும் சிரிப்பும் மிகவும் சக்தி வாய்ந்தவை. மௌனம் நிறைய பிரச்சனைகளை குறைக்கும். சிரிப்பு நிறைய பிரச்சனைகளை தீர்த்துவிடும். தேவையில்லாதவர்களிடமும் தகுதி இல்லாதவர்களிடமும் நாம் யார் என்பதை நிரூபிக்காமல் இருப்பதே சிறந்த புத்திசாலித்தனம். தப்போ சரியோ மனதில் பட்டதை உடனே சொல்பவர்களின் மனதில் எப்போதும் வஞ்சனை எண்ணம் இருப்பதில்லை.